இப்ப இந்த வசியத்துக்கு நிறைய விஷயங்கள் பயன்படுத்துறீங்க நீங்க. இங்க நிறைய பேர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஓகே. எந்த பொருளும் இல்லாம வசியம் பண்ண முடியாதா?
இது ஒரு 10 20 நாள், ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் வைக்க வைக்க உங்களோட சக்கரமும் அவங்க சக்கரமும் கனெக்ட் ஆகணும்.
ம்.
நீங்கள் அந்த சக்கரத்தில் வைக்கிறீங்கன்னா அவங்க உங்களோட ஐ கான்டாக்டில் பார்க்கும்போது, இந்த ஐ கான்டாக்ட் பார்க்கும்போது அந்த சக்கரத்துக்கு சக்கரம் இழுப்புத்தன்மை வரணும்.
ம். ம். ம்.
அப்போது கம்பல்சரி ஸ்பார்க் பண்ணி சாப்பிட வைக்க முடியாது, துணியில் தைக்க முடியாது, அவங்க வீட்டில் போய் பொருள் புதைக்க முடியாது, அவங்க போகிற இடத்துல பொருள் புதைக்க முடியாது.
ம். ம். ம்.
அவங்க நான் இங்கேருந்து பண்ணுவேன், அவங்க வந்துடணும்.
ம்.
முடியுமா அப்படின்னா 200% என்னால் முடியும். இந்த மாலிக் பாய் உங்கள் மாலிக் பாயில் முடியும்.
ஓ.
எதுவானாலும் சரி, உங்கள் நல்லதுக்காக மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. மற்றவன் ஆசைக்காக நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு தேவை உங்கள் மனைவி, உங்கள் லவ்வரு, உங்கள் பிரிஞ்சு போன அண்ணன் தம்பிங்க, உங்கள் அம்மா அப்பா, உங்களோட சொந்தம், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்களோட உறவு இருந்தால் வாங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா வசியம். வசியத்தை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ரொம்ப நாள் சந்தேகம் எனக்கு என்னன்னா, இப்ப இந்த வசியத்துக்கு நிறைய விஷயங்கள் பயன்படுத்துறீங்க நீங்க. இங்க நிறைய பேர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஓகே. எந்த பொருளும் இல்லாம வசியம் பண்ண முடியாதா?
இது மக்களுக்கு நிறைய நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது.
நிறைய பேருக்கு இருக்கு இந்த சந்தேகம்.
கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, என்னை வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லேயும் கேட்குறாங்க. வசியம்ன்றது பார்த்தீங்கன்னாமா, ஒரு நபருக்கு இன்னொரு நபரை வந்து பார்த்திங்கன்னா தொடாமல் கொண்டு வர்றது தான் வசியம்.
ம்.
அவங்களோட அப்ரோச்சே அவங்க பண்ணாமையே அந்த நபர் மேலே இந்த நபர் அந்த ஒரு ஃபீல் வர வரைக்கிறது தான் வசியம்.
வசியம். ம்.
அவங்கள தொடாமல் தொட்டு வசியம் பண்ணுறது ஒரு மெத்தடு, தொடாமையே வசியம் பண்ணுறது இன்னொரு மெத்தடு.
ம். ம்.
ஒன்று தான்.
ம்.
இப்போ தொட்டு பண்ணுறோன்னா மை தடவலாம், மருந்து கொடுக்கலாம், தண்ணியில் கலந்து கொடுக்கலாம், சாப்பாடில் கலந்து கொடுக்கலாம். இதெல்லாமே தொட்டு வசியம் பண்ணுறது.
ம். ம்.
அவங்க துணியை தேய்ச்சி வைக்கலாம், அவங்க தூங்குற இடத்துல எது வேணாலும் பண்ணலாம்.
ம்.
ஓப்பனாக சொல்லலாம்னு வச்சுக்கங்களேன், எதுவும் பண்ணலாம்.
பண்ணலாம், பண்ணலாம். ம்.
ஒருத்தரை தொடாமல் வசியம் பண்ணுறோன்னா அதுக்கு எதுனா சில பொருள்கள் தேவைப்படும். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று எது தேவைப்படும்னா, முதல்ல பேர்.
ம்.
இப்போது அந்த பொண்ணு பேர் எக்ஸாம்பிள் அனிதான்னு வச்சுக்கிங்களேன். அனிதாக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருக்கணும், அவங்க இருப்பாங்க இல்லையா?
ம்.
அப்போ அவங்க பேர் ஒரு லக்ஷ்மியோ ஏதோ ஒரு பேர், ராணி வாணி ஏதோ ஒன்று இருக்கணும்.
ம். ம். ம்.
கரெக்டான பேர் இருந்தால் தான் அந்த பொண்ணுக்கு பிறந்து தான் இந்த அனிதா.
ம். ம்.
அப்போது நான் அனுப்புகிற பொருள் கரெக்டாக போய் சேரும். இல்லை பை, பேர் இல்லை பை, பொண்ணு பேர் மட்டும்தான் கிடச்சிது, அம்மா பேர் கிடைக்கலாம், அப்பா பேர் யூஸ் பண்ணலாம். அப்பா பேரும் இல்லை பை, அந்த நபர் மட்டும்தான் இருக்குன்னா அதுக்கு மாறாக துணி இருக்கணும்.
ம். அவங்க பயன்படுத்தின துணி.
துணி இருக்கணும். துணியும் இல்லை பை அப்படின்னா அட்லீஸ்ட் முடி இருக்கணும்.
ம். ம்.
முடியும் இல்லை பைனா காலடி மண் எடுக்கணும். ஓகேங்களா?
ஏதாவது ஒரு பொருள், 1 இல்ல 2 பொருள் இருக்கணும்.
ஸோ இருக்கணும். இல்லை பை, காலடி மண்ணு கூட இல்லை பை, மை அவர் வச்சுக்கிட்டு அந்த நபரை தூரமாக இருந்து கூட பார்க்கலாம்.
ஓ!
ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, அப்ரோச் பண்ண முடியல, நீங்கள் மை வச்சுக்கிட்டு அவங்கள பார்க்க பார்க்க அவங்களே உங்களை அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஓ! அவங்க ஆட்டோமேட்டிக்கா மெஸ்மரிசம் ஆயிடுவாங்க.
உங்களை அவங்க தேட மிஸ் கேட்டிங்களே, நீங்கள் அவங்க மேலே மை தடவி தான் வசியம் பண்ணணும்னு இல்லை.
ம். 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 ம்.
நீங்கள் மையை வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யும்போது அவங்கள பார்க்க பார்க்க ஒரு நாள் நடந்துடாது.
ம். ம்.
குறைஞ்சது ஒரு 10-20 நாள், ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் வைக்க வைக்க உங்களோட சக்கரமும் அவங்க சக்கரமும் கனெக்ட் ஆகணும்.
ம்.
நீங்கள் அந்த சக்கரத்தில் வைக்கிறீங்கன்னா அவங்க உங்களோட ஐ கான்டாக்டில் பார்க்கும்போது, இந்த ஐ கான்டாக்ட் பார்க்கும்போது அந்த சக்கரத்தின் சக்கரம் இழுப்புத்தன்மை வரணும்.
ம். ம். ம்.
அப்போது கம்பல்சரி ஸ்பார்க் ஆகும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட அப்ரோச்சே வேறு மாதிரி இருக்கும். அதுதான். ஸோ இது தொட முடியாத நபருக்கு பார்க்க மட்டும் முடியும் அப்படின்னா எதுவுமே இல்லை பை, அவங்கள பேர் மட்டும் தெரியும் பை, எதுவுமே இல்லை பை, ஃபோட்டோ இல்லை, துணி இல்லை, முடி இல்லை, மண்ணும் இல்லை, மை தடவியும் பார்க்க முடியாது, மை தடவும் முடியாது, மருந்து சாப்பிட வைக்க முடியாது, துணியில் தைக்க முடியாது, அவங்க வீட்டில் போய் பொருள் புதைக்க முடியாது, அவங்க போகிற இடத்துல பொருள் புதைக்க முடியாது.
ம். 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 மண்ணு கூட இல்ல. ம். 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 ம்.
அவங்க நான் இங்கேருந்து பண்ணுவேன், அவங்க வந்துடணும், முடியுமா அப்படின்னா 200% என்னால் முடியும்.
ம்.
இந்த மாலிக் பாய் உங்கள் மாலிக் பாயில் முடியும்.
ஓ!
ஆனால் என்னன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
ஒரே ஒரு பேர் இருந்தால் போதும், அந்த நபரோட பேர், அவங்க பேர், இதெல்லாம் நான் கேட்ட பொருள் அனைத்தும் இருந்ததுன்னா ஈஸியாக வசியம் பண்ணலாம்.
ஓ! யார வசியம் பண்றோமோ அவங்க பேர். ம். ம். ம்.
எதுவுமே இல்லைன்னா இது ஒன்று தான் இருக்குன்னா முடியும், கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நார்மலாக ஓடுறதுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு ஷூ போட்டுட்டு நல்லா ஒரு ஜம்பிங் ஒரு ஷூ, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டு ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம். வித்தியாசம் இருக்கு. உண்மதான்.
அதே மாதிரி நார்மலாக ஓடுறதுக்கும் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சிட்டு ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பொருள் வச்சு வசியம் பண்ணுறதுக்கும் நிறைய பொருள் வச்சு வசியம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு. ஓகே.
சும்மா கிடையாது. ஏன்னா வசியன்றது இயற்கை, செயற்கை கிடையாது.
ம். ம்.
இயற்கை, இயற்கைன்னா காற்று. அந்த காற்றில் வந்து நான் இந்த பொருள் போய் அவன்கிட்ட சேரணும்னு அனுப்புகிறேன்னா அவன் சாதகமாக காற்று அடிக்கும்போது தான் இது போய் அவனை அது ரீச் ஆகும்.
ம். ரீச் ஆகும். ம்.
அவன் திசையில் காற்று இல்லை, திசையில் இன்னொரு திசையில் இயங்கிட்டு இருக்குன்னா காற்றுன்னா பிடிக்கிற காற்று இல்லை, அது அவனுக்குன்னு வர பிரபஞ்சம்.
ம். குறிப்பிட்ட நேர காலங்கள்.
நேர காலத்தில் இந்த பிரபஞ்சம் அவனுக்கான ஒரு டைம் கொடுக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் இது போய் அவனை போய் நிற்கும், அப்படி வேலை செய்யும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அவன் நேரம் சரியில்லைன்னா இது போய் நிற்குமே தவிர செயல்படாது.
ம். ம். ஓகே.
அப்போ நான் பாட்டுக்கு இங்கே ஓதிக்கிட்டே இருப்பேன் 90 நாளைக்கு. ஒருத்தருக்கு ஜாமான் செஞ்சு கொடுப்பேன், அந்த ஜாமான் 90 நாளைக்கு அவங்க செய்வாங்க.
ம். ம்.
நான் 90 நாளைக்கு இங்கே ஓதணும்.
ம். ம்.
நாங்கள் ஓத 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 அவங்க செய்ய செய்ய தான் அதோட ரிசல்ட் வரும். நான் ஜாமான் மட்டும் கொடுத்து அமிச்சாங்க நடந்துடாது.
ம். வராது.
நான் இங்கே ஓதுனா தான் அது நடக்கும்.
ம்.
புரியுதுங்களா? தகடில் எழுதுனாலுமே ஆனால் இங்கே உச்சரிப்பு பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் இவங்க இவங்க சேரணும், இப்போ ராஜா வனிதா 2 பேர் சேரணும், வசி வசின்னு போட்டு களம் எழுதி கொடுத்துட்டோம்னா நம்ம இங்கே ஓத ஓத தான் அங்கே 2 பேர் சேருவாங்க, அந்த ரீகனெக்ட் ஆகும்.
ம்.
ஸோ எதுவுமே இல்லைன்னா பேர் மட்டும் 100% என்னால் பண்ண முடியும்.
ம். ம்.
கொஞ்சம் டைம் எடுக்கும். பேர் மட்டும் வச்சு. இல்லை பை முடி இருக்கா கொடுங்க, துணி இருக்கா கொடுங்க, காலடி மண் இருக்கா கொடுங்க, மைத்தோடு மூலிமா வாங்கிக்கோங்க, மருந்து கொடுக்க முடியுமா ரெடி பண்ணி தரேன்.
ம்.
எதுவானாலும் சரி, உங்கள் நல்லதுக்காக மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. மற்றவன் ஆசைக்காக நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு தேவை உங்கள் மனைவி, உங்கள் லவ்வரு, உங்கள் பிரிஞ்சு போன அண்ணன் தம்பிங்க, உங்கள் அம்மா அப்பா, உங்களோட சொந்தம், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்களோட உறவு இருந்தால் வாங்க. என்னால் முடிஞ்சது நான் ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆனால் மற்ற தவறான விஷயத்துக்கு, ஒருத்தனை அழிக்கிறதுக்கு, கெடுக்கிறதுக்கு, தவறான விஷயத்துக்கு இந்த மாலிக் பை ஆஃபீஸ் தேடி வராதிங்க. கால் கூட பண்ணாதீங்க. முக்கியமாக கெட்ட எண்ணத்தோட மாலிக் பைகிட்ட கால் கூட பண்ணாதீங்க. நீங்கள் என்கிட்ட பேசணுன்னே முடிஞ்சு வச்சுக்கோங்க. என்கிட்ட பேசி வேலைப்பாடு செய்கிறாங்கன்னா அவங்க ஜெனுனாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. அப்போ தான் நான் ரீச்சே பண்ண முடியும். இது நான் போட்ட ரூட் இல்லை, இறைவன் போட்ட ரூட்டு. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர். ரொம்ப ரொம்ப சூப்பரான தகவலா சொல்லியிருக்கீங்க. வசியத்துக்கு என்னென்னலாம் தேவைப்படும், எதுவுமே இல்லைன்னாலும் பேரை வச்சு கூட வசியம் பண்ண முடியும், கொஞ்சம் டைம் எடுக்கும் இருந்தாலும் வசியம் பண்ண என்னால முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி பை.
நன்றி.